Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் forty seven. ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா ஒரு உருப்படியான எபிசோடு இந்த எபிசோட நான் சொல்ல முடியும். ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு நல்ல ஒரு எபிசோட் இன்னைக்கு தான் நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா கடந்த ரெண்டு வாரமா தீபாவளி செலிப்ரேஷனா இருக்கட்டும், நேற்றைய ரெண்டு மூணு டாஸ்கா இருக்கட்டும், எல்லாமே எப்படா முடியும் இந்த எபிசோட் எப்படா முடியுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யங்கள் இருந்துச்சு, கொஞ்சம் அதிகமான ஃபன் டாஸ்க் இருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப என்டர்டைனிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டீங்கன்னா சுசித்ரா வந்துட்டு நேற்றைய மாதிரி இன்னைக்கும் பாத்ரூம் கேமரால போய் இருந்துட்டு எல்லாரும் ரொம்ப ஃபேக்கா இருக்கிறாங்க, இங்க இருக்கிறத விட இங்க போகலாம்னு சொல்லிட்டாங்க. நேற்று தான் சொன்னாங்க இங்க இருக்கணும்னு ஆசையா இருக்கு, என்டர்டைனிங்கா இருக்கு, ஒரு ஃபிலிம் பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்துட்டு போகலாம் போல இருக்கு, எல்லாரும் ஃபேக்கா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பாலாவுக்கு கூட மூளை இல்ல, பாலாவும் சொன்னா நம்ப மாட்டேங்காங்கிற அளவுக்கு என்னமோ பாலாவை பத்தி குறை பேசிட்டு இருந்தாங்க. suchi வந்துட்டு இப்ப வர வர எப்படி ரிஜிஸ்டர் பண்றாங்கன்னு எனக்கு balaji பிடிக்குது, ஆனா balaji தப்பையும் நான் சொல்லுவேன், ஒருவேளை வீட்டுல இருக்கிற யாருக்குமே அவங்கள பிடிக்கலங்கிற காரணத்தினால சுசித்ரா வந்துட்டு மனசுக்குள்ள யூகிச்சிட்டாங்களோ என்னமோ, வெளியே வந்துட்டு மக்களுக்கு நம்மள பிடிக்கும், ஆனா இங்க இருக்கிறவங்க தான் நம்மள பிடிக்கலன்னு நினைச்சிட்டாங்களோ என்னன்னு தெரியல. பட் இந்த வாரம் சுசித்ராவோட எவிக்ஷன் வந்துட்டு டே பை டே கன்ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறது தான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. சோ மணிக்கூண்டு டாஸ்க் வந்துட்டு நாற்பத்தஞ்சு மணி நேரத்துல நடக்க வேண்டிய ஒரு மணிக்கூண்டு டாஸ்க் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் நடந்து ஒரு வழியா இன்று வந்துட்டு மணிக்கூண்டு டாஸ்க் வந்து நிறைவு பெற்றது. அதுக்கப்புறம் பிக் பாஸே அவங்க கொஞ்சம் நல்லா தூங்கட்டும், ஏன்னா எல்லாரும் தூங்காம டாஸ்க் பண்ணிருக்காங்கிற காரணத்தினால கொஞ்சம் நல்லா தூங்கட்டுங்கிறதுக்காக பத்து மணிக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு மார்னிங் சாங்கே போட்டாங்க. ஆனா பத்து மணிக்கு ஆரம்பிச்ச டாஸ்க் வந்து நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் நடக்கிறதுங்கிறது பிக் பாஸ் நம்ம பார்க்கும்போதே ஒரு ஃபுல் எபிசோட்லயே காட்டுறாங்க. நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் டாஸ்க் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப தூக்கத்தை கெடுத்தாதான் இவங்க எல்லாரும் கோவப்படுவாங்க, அது ஏதாவது சண்டை நடக்குங்கிற காரணத்துக்காக பண்றாங்களான்னு தெரியல. பட் மார்னிங் வந்துட்டு பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்றது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா எல்லாருமே ரொம்ப பாவம், ரொம்ப டயர்ட் ஆகிட்டு இருக்காங்க. ரியோலாம் சொல்றாங்க இது வீக்கெண்ட் மாதிரி இருக்கு, ரெண்டு நாள் தான் கடந்திருக்கும், ஆனால் வீக்கெண்ட் எபிசோட் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, இன்னைக்கு கமல் சார் வருவாங்களான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப உண்மையாவே ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு கேம் தான். பட் வந்து இன்னுமே அவங்க கொஞ்சம் சுவாரஸ்யமா பண்ணியிருந்தாங்கன்னா மக்கள் மனசுல இது ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா அந்த மணிக்கூண்டு டாஸ்க் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்துட்டு எந்த சீசன் ஆஃப் பிக் பாஸ் தமிழ்லையும் நடந்ததில்ல, வேற சீசன் ஆஃப் பிக் பாஸ் வேற லாங்குவேஜ்ல நடக்கிற சீசன்ஸ்லயும் நடந்ததில்ல. ஒரு யூனிக்கா தமிழ் பிக் பாஸ் டீம் மட்டுமே யோசிச்சு வச்சிருக்க ஒரு டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்கா தான் போயிருக்கும். இவங்க தான் கொஞ்சம் ஃபன் ஆக்கி மொக்க பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றது தப்பு கிடையாது, ஒரு தந்திரமான ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். நம்ம ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இந்த கேம்ல வெற்றி பெற்றாதான் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு மதிப்பே இருக்கு. ஆனா பாலா மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் அந்த கேம்லயே தோல்வி பெற்ற ஒரு டீமா மாறுறதுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாமலே இருந்திருக்கலாம். அந்த ஸ்ட்ராட்டஜிக்குரிய மதிப்பே போயிடுச்சுடா, அந்த ரேஞ்சில தான் அவங்க யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு. அதுக்கு பிறகு யமகா டாஸ்க்னு ஒன்று நடந்துச்சு. வழக்கம் போல அந்த வசந்தன் கோ டாஸ்க் மாதிரி நம்மள மொக்க பண்ணிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உண்மையாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. என்ன டாஸ்க்னா ரெண்டு பவுல்ல வந்துட்டு பாய்ஸ் கண்டஸ்டன்ஸ் கேர்ள்ஸ் கண்டஸ்டன்ஸ் தனித்தனியா நேம் இருக்கும். ரெண்டு இதுலயும் ஒவ்வொரு நேம் எடுத்து அவங்க ஜோடியா இருந்து பாய்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ் இம்ப்ரெஸ் பண்ணி அந்த யமகா ஸ்கூட்டில வச்சு அவங்க வந்து ரைட் பண்ணணும் இப்படிங்கிறதா டாஸ்க். அது உண்மையிலே எல்லாரும் நல்லா பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் வந்து som shivani பண்ணாங்க. நல்ல ஒரு ஸ்டோரி லைன் பிடிச்சி சூப்பரா பண்ணிருந்தாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஜித்தும் கேபியும் பண்ணாங்க. அதுதான் உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆஜித் வந்து அந்த இடத்துல பாடுறதும் நல்லா இருந்துச்சு. கேபிட்ட பேசின விதம் வந்து ரொம்ப பிராக்டிக்கலா உண்மையா ஒரு பையன் வந்துட்டு ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எப்படிலாம் ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸ் கேட்டு என்னெல்லாம் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவானோ அதே மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரியோவும் ramyaவும் பேர் பண்ணி பண்ணாங்க. அதுல என்ன ஆச்சுன்னா ரியோ வந்துட்டு ramyaவையும் ஸ்கூட்டியும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசினாங்க. இதுல ரியோ ramyaக்கும் balaji shivaniக்கும் ஒரு என்ன டிஃபரன்ஸ்னா ரியோ வந்துட்டு ramyaவை ஸ்கூட்டி கூட ஒப்பிடுறாங்க, Balaji என்னன்னா சம்யுக்தாவை வர்ணிக்காம balaji இந்த ஸ்கூட்டி கூட ஒப்பிட்டு தன்னைத்தானே பெருமை பேசி கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேர் பண்ணதுமே கொஞ்சம் ஓரளவு மொக்கையா தான் இருந்துச்சு. பட் நம்ம மனசுல நின்னது ஆஜித் அண்ட் கேபி பண்ணது உண்மையாவே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ரியோ ramya ட்ட அந்த கெமிஸ்ட்ரி இல்லவே இல்ல. balaji சம்யுக்தாவும் டாஸ்க் பண்ணணுமே பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. சோமன் shivani உண்மையாவே கொஞ்சம் கியூட்டா இருந்தாங்க. பட் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நம்ம எப்படி நினைச்சோமோ அதே மாதிரியே Archana, ஆரி, சனம் இவங்க மூணு பேரும் ஜட்ஜஸா இருந்தாங்க. அவங்க மூணு பேரும் டிசைட் பண்ணி ஆஜித் அண்ட் கேபிக்கு கொடுத்தாங்க. அவங்க ரொம்ப டிசர்விங்கான கேண்டிடேட் தான் இந்த ஒரு டாஸ்க்ல வின் பண்றதுக்கு. இந்த டாஸ்க் உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்திருந்த மணிக்கூண்டு டாஸ்கோட இறுதி முடிவுகள் வந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி பாலா, ramya, suchi இவங்களோட முடிவுகள் தான் ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஏன்னா மூணு மூணு மணி நேரமா ஒன்பது மணி நேரத்துல பண்ண வேண்டிய டாஸ்க்கை எக்ஸ்ட்ரா மூணு மணி நேரம் நாலு நிமிஷம் எடுத்து மொத்தம் பன்னிரெண்டு மணி நேரம் நாலு நிமிஷத்துல அந்த டாஸ்க் பண்ணி முடிச்சாங்க. இந்த வாட்டி வந்துட்டு எல்லாருக்கும் டீம் டீமா லக்ஸரி பாயிண்ட்ஸ் கிடைச்சது. அதனால லக்ஸரி பாயிண்ட் வந்துட்டு balaji டீமுக்கு வந்துட்டு இருநூறு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கிடைச்சது. அதுக்கு அடுத்தபடியா அனிதா, சனம், நிஷா இவங்க மூணு பேரும் வந்து மூணு மூணு மணி நேரமா ஒன்பது மணி நேரத்துல பண்ண வேண்டிய டாஸ்க்கை பதினோரு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்துல பண்ணி முடிச்சதுனால நான்காவது இடத்தை பிடிச்சாங்க. இவங்களுக்கு கிடைச்ச பாயிண்ட் பாத்துட்டீங்கன்னா நானூறு பாயிண்ட்ஸ் கிடைச்சது. அதற்கு அடுத்தபடியா ஆரி, ரியோ, கேபி இவங்க வந்துட்டு ஒன்பது மணி நேரம் பண்ண வேண்டிய டாஸ்க் வந்துட்டு பத்து மணி நேரம் ஒரு நிமிஷத்துல பண்ணி முடிச்சு மூன்றாவது இடத்தை பிடிச்சாங்க. அதனால அவங்களுக்கு அறுநூறு பாயிண்ட்ஸ் கிடைச்சது. அதற்கு அடுத்தபடியா shivani, ரமேஷ் மற்றும் ஆஜித் இவங்க வந்துட்டு ஒன்பது மணி நேரத்துல பண்ண வேண்டிய டாஸ்க்கை ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தாறு நிமிஷத்துல பண்ணி செகண்ட் பொசிஷன் எடுத்து எண்ணூறு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும், Archana, சம்யுக்தா மற்றும் som. இவங்க வந்துட்டு ரொம்ப அக்யூரேட்டா ஒன்பது மணி நேரத்துல பண்ண வேண்டிய டாஸ்க்கை ஒன்பது மணி நேரம் பதினெட்டு நிமிஷத்துல பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்து இன்றையோட வின்னிங் டீமா அச்சீவ் பண்ணிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான். மூணு மணி நேரத்தை கரெக்டா எண்ணி கிட்டத்தட்ட அக்யூரேட்டா ஒரு பதினெட்டு நிமிஷம் கேப்ல கண்டுபிடிச்சதெல்லாம் பெரிய விஷயம். அதனால அவங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட் வின்னிங் டீம் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து பெஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிற அவார்டு வந்துட்டு ஆரி, ரியோ, கேபி இவங்களுக்கு கிடைச்சது. ஏன்னா இவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் பண்ணின ஒரு மூணு மணி நேரம் டாஸ்க் வந்துட்டு கரெக்டா மூணு மணி நேரம் ஒரு நிமிஷத்தை தான் மூணு மணி நேரமா கணக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் தான். அதனால இந்த ஆறு பேர், அதாவது Archana, Som, Sam, Aari, Rio, Gabi இவங்க ஆறு பேர் தான் அடுத்த வார தலைவர் போஸ்ட்டுக்கு போட்டி போட போறாங்க. கண்டிப்பா சுவாரஸ்யமா பண்ண இவங்க ஆறு பேருமே நல்ல ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட்ல இருக்கக்கூடியவங்க. சோ இவங்க ஆறு பேரும் தலைவர் போட்டிக்கு போட்டிட்டு யார் தலைவரா வராங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். சோ இந்த மணிக்கூண்டு டாஸ்கோட முடிவுகள் வந்ததுக்கு பிறகும் balaji வந்துட்டு தன்னோட தோல்வியை தாமேல போட்டுக்காம திரும்பியும் ஜஸ்டிபிகேஷன் கொடுத்துட்டே இருந்தாங்க. என்னன்னா மத்த எல்லா டீமுமே மூணு மணி நேரத்துல பண்ண வேண்டியது மூணு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம், மூணு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் அப்படின்னு எக்ஸ்ட்ரா பண்ணி முடிச்சாங்க. பட் balaji டீம் மட்டும் என்ன பண்ணாங்கன்னா மூணு மணி நேரத்துல பண்ண வேண்டிய டாஸ்க்கை ஒரு மணி நேரத்துல ஒரு வாட்டி, ரெண்டு மணி நேரத்துல ஒரு வாட்டின்னு ரொம்ப கம்மியான டைம்ல முடிச்சாங்க. அதை வந்துட்டு டேலி பண்ணி ஆவரேஜ் பண்ற விதமா நம்ம நாற்பத்தெட்டு நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்கிற மாதிரி ரொம்ப மொக்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ramya ஸ்ட்ரெயிட்டா நல்லா சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க. இப்படி ஜஸ்டிஃபை பண்ணி ஜஸ்டிஃபை பண்ணி ஜஸ்டிஃபிகேஷன் நீங்க கடைசி வரைக்கும் வந்துருவீங்க போலன்னு சொன்னாங்க. அது ரொம்ப கரெக்ட். எனக்கும் அப்படிதான் தோணுது. balaji வந்துட்டு பண்ற தப்பெல்லாம் பண்ணி இந்த கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் ஓட்டுலயே வந்துட்டு கடைசி வரைக்கும் வந்துருவாங்களா என்னன்னு தெரியல. பட் suchi வந்துட்டு வேணும்னு பண்றாங்களா உண்மையிலேயே பண்றாங்களா தெரியல. ஆனா அவங்க வந்துட்டு இந்த தப்பை நான் எடுத்துக்கிறேன், நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும், ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல கூட என் பேரை போட்டு நான் டிசர்விங் தான் நினைக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. பட் ramya பாண்டியன் அதுக்கு ஏதோ மலிப்பிஃபை பண்ணாங்க. பட் என்னைய பொறுத்த வரைக்கும் balaji என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ramya பாண்டியன் மாதிரி ஒரு புத்திசாலின்னு ஒரு பேர் வாங்கின ஒரு கண்டஸ்டன்ட் வந்து அந்த இடத்துல அதை அலோவ் பண்ணிருக்க கூடாது. ஏன்னா டாஸ்க் is task. நம்ம வந்துட்டு யாரையும் வின் பண்ண வைக்கிறதுக்கு இந்த பிக் பாஸ் டீமா போய் ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுக்க போறது கிடையாது. அதுல ஒருத்தர் தான் ஜெயிக்க போறாங்க. ஸோ அந்த டாஸ்க் டாஸ்கா எடுத்து ramya பாண்டியன் நல்லா ப்ளே பண்ணிருக்கலாங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்றாங்க, அவங்க அவங்களுக்கு இண்டிவிஜுவலா கொடுத்திருந்த பாயிண்ட்ஸ் வச்சு ஆக்டிவிட்டி ரூம்ல போய் அவங்க அவங்க பாயிண்ட்ஸ்க்கு தகுந்தாப்புல லக்ஸுரி பட்ஜெட் வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அலர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த விதத்துல வந்துட்டு ரமேஷ், ஆஜித், shivani இவங்க மூணு பேரும் போய் உள்ள லக்ஸுரி பட்ஜெட் எடுக்கும் போச்சுல கொடுக்கப்பட்ட பாயிண்ட்டுக்கு மேல அதிகமா எடுத்ததுனால அவங்க பாயிண்ட்ஸ் மட்டும் லாஸ் ஆயிடுச்சு. மத்தவங்க எல்லாருமே அவங்கவங்க பாயிண்ட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பெட்ரூம்ல வச்சுட்டு ஆஜித், ramya பாண்டியன், சம்யுக்தா இவங்க மூணு பேரும் இந்த shivaniயை பத்தியும் balaji பத்தி பேசினாங்க. ஆக்சுவலா ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசினாங்க. அப்ப ஆஜித் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிருக்கு suchi யும் shivani தான் ரொம்ப ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு பேச வச்சு ramya பாண்டியன் பேசின அத்தனை வார்த்தைகளுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. மக்கள் மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே பேசினாங்க. ஏன்னா shivani வந்துட்டு போரிங் பெர்ஃபார்மன்ஸ்னா ஏன் எதுக்குன்னு எய்த்து கேட்பாங்க. ஆனா அவங்க வந்துட்டு போரிங் பெர்ஃபார்மன்ஸ் டாஸ்க்ல தான் போரிங், மத்தபடி balajiயை தனியா என்டர்டைன் பண்றதுக்குனே வந்த மாதிரி தான் இருக்கு. எப்பவுமே balaji balaji balajiன்னு சொன்ன மாதிரி தான் இருக்கு. குக்கு டாஸ்க்ல கூட அவங்க குக்கு குக்குன்னு கியூட்டா வந்தது எல்லாமே balajiயை நோக்கி தான் போனாங்கிற மாதிரி பேசினாங்க. அது போக முக்கியமா அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த balaji shivani லவ்வை பார்த்துட்டு எரிச்சல் அடைகிறதா அல்லது வந்துட்டு வெறுப்பா வரதானே தெரியல. சில நேரம் பார்க்க கூச்சமா இருக்கு, சில நேரம் பார்க்க வெறுப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ramya பாண்டியன் சொன்னாங்க. இந்த balaji shivaniக்கு இடையில இருக்கிற லவ் ட்ராக் எல்லாமே ரொம்ப ஃபேக்கா வாண்டடா பண்ற மாதிரி இருக்கு. அப்படியே இந்த லவ் ட்ராக் போட்டாலும் இதுவும் போரிங்கா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ramya பாண்டியன் சொன்னது எல்லாமே மக்கள் மனசுல ஆணித்தரமா இருக்கிற விஷயம். ஏன்னா balaji shivani லவ் யாருமே என்டர்டைன் ஆகல, யாருக்குமே பிடிக்கல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பண்றது ரொம்ப ஃபேக்கா தான் இருக்கு, ரொம்ப வாண்டடா இருக்கு. சம்டைம்ஸ் கூச்சமா இருக்கும்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சு. ஆரி பிரதர் வந்து அங்க இருந்து யோகா பண்ணிட்டு இருந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. அது போக வெறுப்பேத்துற மாதிரி தேவையே இல்லாம கியூட் மொமெண்ட்ஸ் கொடுக்கணுமே, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்னால நம்ம வரணுமேன்னு பண்ற மாதிரி தான் நம்மளுக்கு கூட தோணுது. ஃபைனலா பாத்துட்டீங்கன்னா செஞ்சு முடி ஒரு புடி பிடி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. என்னன்னா ஒரு டாஸ்க் என்வலப்ல வந்துட்டு ஒரு டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க்கை ஒரு நிமிஷத்துக்குள்ள பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா அதுல கொடுக்கப்பட்டிருக்க சாப்பாடு வந்துட்டு இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க். அதுல Archana, balaji, கேபி எல்லாருமே பண்ணாங்க. அதுல வந்துட்டு balaji அண்ட் அனிதா வின் பண்ணதான் பார்க்க முடிஞ்சது. ஃபைனலா பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் டாஸ்க். அந்த மேல் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே பலூனை வயித்துல வச்சு முன்னாடி முதுகுல வச்சு கை இல்லாமலே ஹோல்ட் பண்ணி அந்த அந்த டைனிங் டேபிள் ஒரு ரவுண்ட் அடிச்சாங்கன்னா அதுக்கு வந்து புரோட்டா மற்றும் கலக்கி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்கவும் செஞ்சாங்க. இதுல இன்பிட்வீன் பாத்தீங்கன்னா som வந்து ramya பாண்டியன் ஃபர்ஸ்ட் வீக்ல கொடுத்த சாக்லேட்டை இன்னும் பத்திரமா பெட் கடியில ஒளிச்சு வச்சிருக்கிறத வச்சு Archana, நிஷா இவங்க எல்லாரும் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அகைன் டாஸ்க் அலாரம் அடிச்சிச்சு. ஸோ இது எல்லாமே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. உண்மையாவே som அண்ட் ramya பண்றது லவ்வா ஃப்ரெண்ட்ஷிப்பா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் som மட்டும் ஒருதலை காதல் மாதிரி தான் தெரியுது. பட் what ever அது என்ன காதலா நட்பா இருந்தா கூட அது கொஞ்சம் கியூட்டா தெரியுது. ஆனா balajiயும் shivaniயும் பண்றது வந்துட்டு ரொம்ப ஃபேக்கா தான் ஏன் பார்வைக்கப்படுது. உங்க பார்வைக்கு எப்படி படுதுன்ட்டு உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா அல்லது ஃபீட்பேக் சம்பந்தமா என்ன விஷயங்கள் என்ன கதைக்கணும்னாலும் நீங்க வந்து கீழே Instagram லிங்க் கொடுக்குறேன். Instagram என்ன ஃபாலோ பண்ணி எனக்கு டிஎம் பண்ணலாம். Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Like this video, share this video. Thanks for வாட்சிங்.